ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா சேரன் மகாதேவி தாலுகா. சேரன் மகாதேவி தாலுகாவில் புதுக்குடி அப்படிங்கிற இடம், அதாவது tirunelveli யிலேருந்து உங்களுக்கு பாபநாசம் போகக்கூடிய ரோட்டிலிருந்து மெயின் ரோட்டில் தான் புதுக்குடி இருக்குது. அதிலிருந்து உங்களுக்கு கட்டாகி புதூர் அப்படிங்கிற ஒரு வில்லேஜுக்கு போகுது. சுமாராக tirunelveli யிலேருந்து இது ஒரு 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கும். அந்த இடத்துல சுமாராக 1 கிலோமீட்டர் ரோடு ஃப்ரண்டேஜ் வச்சு ஒரு 46 ஏக்கர் தோட்டம் ஒன்று சேல்ஸுக்காக வந்திருக்குங்க. ஒரு சென்டோட விலை வந்து 18,000, ஒரு ஏக்கருடைய விலை 18 லட்சம் ரூபா கேட்குறாங்க. கையெழுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு ஒரே ஒரு கையெழுத்து தான். மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மணிமுத்தாறு கேனல் ஒன்று போயிட்டு இருக்குது. மணிமுத்தாறுலேருந்து ஓவர்ஃப்ளோ ஆகக்கூடிய தண்ணியெல்லாம் அந்த வழியாக தான் போகும். இது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து மேற்கு மலை தொடருடைய அடிவாரத்தில் வருது. அங்கிருந்து உங்களுக்கு பக்கத்தில் உள்ள விவசாய குளங்கள் கம்ப்ளீட்டாக ஃபில் பண்ணுவாங்க. அதில் அந்த கேனலோடு சேர்ந்து வந்து ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தோட அடுத்து தான் இந்த 46 ஏக்கர் இருக்குது. ஸோ அதனால இந்த குளத்தில் உள்ள ஷட்டர் இருக்கு பாருங்க, மரக்கால், அதாவது மடையடி வயல்னு சொல்லுவாங்க. அந்த ஷட்டரை ஓப்பன் பண்ணால் தண்ணி கரெக்டாக நேரே அவங்களுடைய வயலில் இந்த 46 ஏக்கருக்கு உள்ள சுமாராக ஒரு 8 ஏக்கர் வந்து நெல் பயிர், நஞ்சை பயிரிடுவாங்க, நெல் பயிர். மீதியான கொஞ்சம் இடம் வந்து எம்டி இடமா இருக்குது. இது போக மீதியான கம்ப்ளீட் இடம் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் உள்ள 4 போர் இருக்குங்க. 4 போர் இருக்குது. EB சர்வீஸ் வந்து 3 சர்வீஸ் இருக்குது. அதில் 2 போருக்கு வந்து ஒரே சர்வீஸை வந்து ட்ரிப் கணக்கில் மாற்றி மாற்றி கொடுக்காங்க. கரெக்டான உள்ள மரங்களுடைய எண்ணிக்கை நாங்கள் என்ன இல்லை, அவங்க தரப்பில் கேட்கும்போது தென்னை மரம் ஒரு 250 மரம், மாமரம் ஒரு 350 மாமரம், கொல்லா மரம் ஒரு 450 மரம், பெரிய வாகை மரங்கள் நிற்கிறத நானே பார்த்தேன். 2 வேர், சில மரங்கள் பார்த்தீங்கன்னா 2 வேர் வந்து நம்மளால் கை கொண்டு 4 பக்கமும் கொறுத்து பிடிக்க முடியாது, 2 வேர் சேர்ந்து அந்த அளவு மிகப்பெரிய தடியான நல்ல பருமனான மரங்கள் எல்லாம் நிற்கிது. இதெல்லாம் நல்ல விலைக்கு உங்களுக்கு போகும்.
கம்ப்ளீட் ஓரளவுக்கு வேலி எல்லாமே இந்த மரங்கள் அதிகமாக வச்சுருக்காங்க. ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா சுமாராக 1 கிலோமீட்டர் வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குது. அந்த ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து தார் ரோடு தான், கம்ப்ளீட் தார் ரோடு ஃப்ரண்டேஜ். 4 பக்கம் வேலி போட்டு கேட் போட்டிருக்காங்க. அப்படியே உங்களுக்கு அந்த அந்த ரோட்டோட எண்டு வந்து இந்த மணிமுத்தாறு கேனலில் போய் ஜாயிண்ட் ஆகும். ஸோ இது இருக்குது பார்த்தீங்கன்னா மேற்கு மலை தொடரோட அடிவாரம். மிருகங்களுடைய தொந்தரவு இருக்குன்னு சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா கேனலுடைய மறுபகுதியாக இருக்குது. மலை அடிவாரம் இல்லை, மலை அடிவாரம், அடுத்து கேனல், அதுக்கு அடுத்தது இந்த இடம் இருக்குது. ஸோ வேப்ப மரங்கள் உள்ளுக்க நிறைய இருக்குங்க. கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வந்து இது விவசாயத்துக்கு ஏற்ற ஒரு நல்ல ஒரு மனை. விவசாயம் செய்யறதுக்கு நல்ல ஒரு மனை. ஒரே கையெழுத்தில் இருக்கனால பக்கத்தில் குளம் இருக்கனாலையும் நல்ல உங்களுக்கு தண்ணி செழிப்பு. இதுதான் மேலே உள்ள பகுதி. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்க, விலையை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பேசலாம். Thank you.